நான் உங்களுக்கு சொல்றது புரியுதுங்களா? கண்டதுக்கு ஆறாம் நாள் முத்தி. சிவபெருமான் நீ என்னோடய வந்து உட்கார்ந்து எனக்குள்ளேயே வாடான்னுட்டார். எண்பத்தொரு வயதுக்கு பிறகுதான் நாவுக்கரசருக்கு முத்தி. ஐம்பத் அற்பருக்கு எண்பத்தொன்று என்ற பாடலே இருக்கிறது. இப்ப நான் கேட்கிறேன் பாருங்க, ரெண்டு செய்தி சொன்னேன் அல்லவா? ரொம்ப படிச்சவர் நாவுக்கரசர், படிக்காதவர் கண்ணப்பர். ரொம்ப லேட்டா முத்தி அடைஞ்சவர் நாவுக்கரசர், வந்த உடனேயே ஆறு நாள்ல முத்தி அடைஞ்சவர் கண்ணப்பர். இது ரெண்டையும் கூட்டி ஒரு தீர்ப்பு சொல்லுண்டா என்ன சொல்லுவீர்கள்? படிக்காமல் இருந்தால் கெதியிலே முத்தி அடையலாம், படிக்க படிக்க முத்தி அடைவது லேட்டாகும். ஒரு ஆள் என்று கூப்பிட்டு வச்சு படிக்கிறத சொல்லுன்னா இவன் படிக்க வேணாம் என்கிறானே என்று நீங்க நினைக்கிறது புரிகிறது. ஆனால் இது என் கூற்றம் இல்ல, மணிவாசகர் சொல்லுகிறார். ஆண்டவனே உன்னை அடைவதற்கு எனக்கு என்னென்ன தடையாக இருந்தது தெரியுமா? அப்படி வரிசையாக சொல்லுகிற பொழுது அப்படி தூக்கி போடுற மாதிரி போட்டார். கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும், படிப்புல தப்ப வேண்டி வந்துட்டுதுடா, படிப்புல இருந்து தப்ப வேண்டி இருக்குதேடா. படிப்பு ஒரு பெரிய மாயை, அது நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. படிப்பு ஒரு பெரிய மாயை. நான் ரொம்ப படிச்சிருக்கிறேன், சித்தாந்தம் படிச்சிருக்கிறேன், திருமுறை படிச்சிருக்கிறேன், ஆகவே எனக்கு கெதியில முத்தி என்று தயவு செய்து யாரும் கற்பனை பண்ணாதீர்கள்.